அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தி ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதிக்காக மதன் என்றும் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், இன்றைய தினத்தில் மீண்டும் பிரதமராக ரணில் விக்ரமசிங் அவர்கள் பதவியேற்க இருக்கின்றார். அது எத்தனை மணிக்கு இடம்பெற இருக்கிறது? எங்கு அந்த நிகழ்வு இடம்பெறவிருக்கிறது?
இன்று காலை 10 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொள்ள இருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். இன்றைய தினம் பதவி பிரமாணம், பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் சில வேளை அவர் நாட்டு மக்களுக்கான சிறியதொரு உரையினையும் ஆற்றக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று 10 மணிக்கு இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
ஆம், இதேவேளை நேற்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இடம்பெற்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய அழைப்பின் பேரில் அவர் முன்வைத்த பல விடயங்களுக்கு நேற்று மத்திய செயற்குழு வந்து இணங்கியிருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தேசிய அரசாங்கம் உருவாக போகின்றது. தேசிய அரசாங்கத்தை உருவாக்குகின்ற நிலைமையில் இப்போது இந்த தேசிய அரசாங்கத்துக்குள் பல்வேறு நிபந்தனைகளோடு தான் தாம் இணைந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்காரர்கள். அப்படி என்ன நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது மதன்?
நிபந்தனைகள் என்ற தேசிய அரசாங்கம் என்பதே ஒரு நிபந்தனைகளின் அடிப்படையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு குழுவாக செயற்படுவதுதான். ஆக அந்த நிபந்தனை என்பது இவர்களுக்கிடையில் ஒப்பந்த ரீதியான இல்லையில் மானசீக ரீதியாக உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வதுதான் இந்த ஒப்பந்தமாக இருக்க போகின்றது. அதிலும் குறிப்பாக அமைச்சு பதவிகளை பிரித்துக் கொடுப்பது, இல்லையில் அதிகாரங்களை சம அளவில் பங்கிட்டுக் கொள்வது, இவை போன்ற விவரங்கள் தான் இங்கே பிரதானமாக இருக்க போகின்றது. இந்த தேசிய அரசாங்கத்தில் சுதந்திர கட்சி இணைந்து செயற்படுவதற்கு அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள். கடந்த 10 வருடங்களின் பின்னர் சந்திரிகா அம்மையார் சுதந்திர கட்சியினுடைய குழுவில், மத்திய குழுவில் அவர் தலையிடக்கூடிய அதிகாரத்துக்கு அவர் வந்திருக்கின்றார் என்பது இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சுதந்திர கட்சியில் அந்த தேசிய அரசாங்கம் அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவராக சந்திரிகா அம்மையார் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவரின் கீழ் 6 பேர் செயற்பட இருக்கின்றார்கள். ஆக 10 வருடங்களின் பின்னர் சுதந்திர கட்சியினுடைய செயற்பாடுகளிலே சந்திரிகா அம்மையார் நுழைந்திருப்பது என்பது ஒரு அவர் எதிர்பார்த்த இல்லையில் அவரை தூக்கி எறிந்தவர்களுக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு கேள்வியையும் இங்கே எழுப்பியிருக்கின்றது. நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
இந்த இடத்தில் மதன், இந்த இடத்தில் ஒரு பதிவு மதன் என்னென்றால், யாரும் இதை குறை சொல்ல முடியாது, விமர்சிக்கவும் முடியாது. காரணம் என்னவென்றால், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரையில் மைத்ரிபால சிறிசேன அவர்களை கடந்து வேறு யாரும் தலைமை பொறுப்புக்கு தகுதியற்றவர்களாக தான் இருக்கிறார்கள். அவர்களே தாமே சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் யாரும் பொருத்தமானவர்கள் இல்லை பிரதமர் பதவிக்கு என்று இந்த தலைமைத்துவம் இல்லாத ஒரு கட்சியாக தற்போது மாறி இருக்கிறது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. எனவேதான் அதை தாங்கக்கூடிய ஒருவர் தலையிட்டிருக்கிறார் இப்போது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க.
இதைத்தான் எதிர்பார்த்திருந்தார்கள். அதாவது சந்திரிகா அம்மையார் சுதந்திர கட்சிக்குள் எப்படி மீள் நுழைய போகிறார் என்பதை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் எந்த வடிவில் நுழைவார் என்பது. இப்பொழுது அவர் அந்த நல்லாட்சிக்கான அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் நுழைந்திருப்பது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் சந்திரிகா அம்மையாருக்கும் இடையிலான அந்த உறவு நீண்ட காலமாக, அதாவது ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட அந்த உறவின் அடிப்படையிலே அவர்கள் ஒன்றிணைந்திருப்பதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டும். ஆகவே இந்த பேச்சுவார்த்தையும் இவர்கள் கூறுவது போல் ஒப்பந்த அடிப்படையில் சுதந்திர கட்சி மாறுதட்டிக் கொள்வதிலும் பார்க்க அந்த ஒப்பந்தம் என்பது ஏற்கனவே பேசப்பட்ட இல்லையில் அவர்கள் ராஜதந்திர ரீதியில் அணுகப்பட்ட ஒப்பந்தமாகவே இருக்க போகின்றது என்பது திட்ட தெளிவாக விளங்கப் போகின்றது. ஏனெனில் ஒரு நல்லாட்சிக்கான அரசாங்கத்தினை உருவாக்குவதற்கு முதுகெலும்பாக செயற்பட்டவர்களில் சந்திரிகா அம்மையாரும் முதன்மையானவர் என்று குறிப்பிட வேண்டும். ஏனெனில் அவர்தான் அன்றைய தினமே ஒரு ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே இருந்து ஒரு அரசாங்கத்தினை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மாற்றத்தினை கொண்டு வர வேண்டும் என்று செயற்பட்ட ஒருவர். ஆக அவரே இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தை குழுவினுடைய ஒரு தலைவராக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு எவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்பது சட்ட தெளிவாக அவர் ஏற்கனவே தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்க போகின்றது. ஆகையினால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் சந்திரிகா அம்மையாரும் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது ஒரு வெளிப்படையான பேச்சுவார்த்தை, வெளியிலே பேச்சுவார்த்தை போல் காட்டிக் கொண்டாலும் கூட அவர்கள் உள்ளுக்குள்ளே ஏற்கனவே பேசிய விடயங்களை அமுல்படுத்தப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்க போகின்றது. ஆகையினால் அவர்களுக்கான அமைச்சு பதவிகளும் அதிகார பகிர்வுகளும் என்பது சம அளவிலே ஏற்கனவே பேசியது போல் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என்பது ஓரளவுக்கு தெளிவான விடயமாகவே இருக்கின்றது. மக்கள் மத்தியிலே இது ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை போலும் இழுபறி நிலைமை போல் தோன்றினாலும் கூட அரசாங்கத்துக்குள் நாங்கள் ஏற்கனவே பலமுறை கூறி வந்த ஒரு விடயம், மஹிந்த ராஜபக்ச ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மைத்ரிபால சிறிசேனவும் சந்திரிகா அம்மையாரும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த மூன்று தரப்பினரும் ஒருமித்த ஒரு பாதையினை நோக்கி பயன்படுகின்ற தலைவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது சட்ட தெளிவாக புலனாகி இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும்.
ஆம், இந்த இடத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது சாதாரணமான ஒரு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தொண்டருடைய, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உறுப்பினருடைய வெற்றி பெற்ற ஒரு பிரதிநிதியினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். பல வருடங்களாக எதிர்கட்சியில் இருந்தோம், உழைத்தோம், களைத்தோம், விமர்சித்தோம், ஆளுங்கட்சியை எத்தனையோ போராட்டங்களை நடத்தினோம். இவ்வாறு முட்கள் நிறைந்த பாதையில் நடந்து நடந்து ரத்தம் சொட்ட சொட்ட நடந்து வந்து இப்போதாவது எங்களுக்கு பஞ்சு மெத்தை கிடைக்காதா என்று காத்திருக்கின்ற உறுப்பினர்கள் பலர் இருப்பார்கள், அமைச்சு பதவிகளுக்காக காத்திருப்பார்கள். ஆனால் தேசிய அரசாங்கம் என்ற ஒன்று வருகின்ற காரணத்தினால் அமைச்சு பதவிகள் எல்லோருக்கும் வழங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக வெற்றி பெற்ற அனைவருக்குமே அமைச்சு பதவிகளை வழங்க முடியாத நிலை ஏற்படலாம். பிரதி அமைச்சர்கள் பதவி கூட கிடைக்காத நிலை ஏற்படலாம். எனவே இதை எப்படி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சமாளிக்கப் போகின்றார்?
எவ்வளவு விடயங்களை சமாளித்து இன்று ஒரு பிரதமர் பதவி நிலையில் அவர் மீண்டும் வந்திருக்கின்றவருக்கு இது ஒரு சாதாரணமான விடயம். ஏற்கனவே அவருடைய கட்சியினை கட்டி காப்பதிலும் அந்த கட்சிகளுக்குள் இருக்கின்றவர்களை கட்டி காப்பதிலும் அவர் ஒரு ராஜதந்திர ரீதியான அணுகுமுறைமையை கையாண்டு வந்த ஒரு தலைவர் என்ற ரீதியில் இதனை அணுகக்கூடியவராக இருப்பார். ஆனாலும் கூட இன்றும் ஒரு இழுபறி நிலையிலே தான் அவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அந்த தேசிய பட்டியல் விவகாரம் என்பது மிக மிக சூடு பிடிக்கின்ற ஒரு விவகாரமாக மாறி இருக்கின்றது. இதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்குள் அந்த தேசிய பட்டியலை பகிர்ந்து கொள்வதற்காக முட்டி மோதி கொண்டதும் இவரை தான் தேசிய பட்டியலுக்குள் உள்வாங்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டிக் கொண்டிருப்ப நிலையும் காணப்படுகின்றது. குறிப்பாக அந்த தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்த பிரபலமானவர்களை மீண்டும் தேசிய பட்டியலுக்குள்ளால் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பு நிகழ்கின்றது. ஆக இவை அனைத்தையுமே அவர் ஓரளவுக்கு எதிர்கொள்ளக்கூடியவராக இன்னும் முனைப்புடன் தான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கூற வேண்டும். ஆக இந்த பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் இவை சாத்தியப்படக்கூடியதாக இருக்கும். அதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இருக்கின்றார். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த கட்சியில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலே இந்த சலசலப்பு இருக்கத்தான் போகின்றது. கட்சிக்காக ரத்தம் சிந்தி உழைத்தவர்கள் இன்று ஒன்றோடு ஒன்று இணைந்து செயற்பட போகின்றார்கள் என்னும் பொழுது அது ஒரு கேள்விக்குறியாகவும் கேலிக்குரியதாகவும் மாறப்போகின்றது என்பது அவர்கள் மத்தியிலே நிச்சயமாக இருக்கின்ற ஒரு அடிப்படை உணர்வாக இருக்கும். ஆனால் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அடிப்படை தேவை என்ற காரணங்களை கருத்தில் கொள்ளும் பொழுது இந்த தேசிய அரசாங்கத்தினுடைய தேவை என்பது மிக வலிமையானதாகவே காணப்படுகின்றது. ஆகையினால் பெருவாரியான, அதாவது அவர்கள் ஒரு விகிதாசார அடிப்படை என்று வைத்துக் கொள்வோமே, இந்த விகிதாசார அடிப்படையிலே இவர்கள் அமைச்சு பதவிகளை பிரித்து கொடுக்கின்ற நிலைமை காணப்படுவது. அதாவது சரிக்கு சரி அமைச்சு பதவிகள் பிரித்து கொடுப்பது என்பது இல்லை. அடுத்ததாக ஒரு 30 பேர் கொண்ட ஒரு அமைச்சரவை தான் அமைய போகின்றது. அந்த 30லே ஒரு குறைந்தது 10 அமைச்சு பதவிகளை சுதந்திர கட்சி சார்பானவர்களுக்கும் மீதி 20 தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களுக்காகவும் பிரித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். ஆக பிரதி அமைச்சர்களும் வருகின்ற பொழுது இதனை ஓரளவுக்கு சமாளித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச செய்தது போல் 70க்கும் மேற்பட்ட அமைச்சர்களை உருவாக்குகின்ற ஒரு நிலைமை காணப்பட மாட்டாது. ஆக இவர்களுடைய அந்த 19வது திருத்தத்தில் குறிப்பிட்டு இருக்கின்றது போல் அமைச்சரவை என்பது ஒரு மட்டுப்படுத்ததாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அதற்கிணங்கவே இந்த அமைச்சரவை உருவாக்கப்பட வேண்டும் என்பதும் ஒரு சட்டத்திட்டத்திற்குள் உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு திட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த அமைச்சுக்கள் மட்டுப்படுத்தப்பட்டு அவர்களுக்குள் பிரித்து கொடுக்கப்படுகின்ற பொழுது நிலைமை சுமூகமாக செல்லக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படும். ஆனால் அந்த அமைச்சுக்கள் எவ்வகையான அமைச்சுக்களை யாராருக்கு பிரித்து கொடுப்பது என்பது ஒரு பிரச்சனை ஏற்படத்தான் போகின்றது. இந்த அமைச்சு அதாவது முக்கியமான அமைச்சுக்களை தன்வசம் வைத்துக் கொள்ளுகின்றவராக ரணில் விக்ரமசிங்க மாறுவாரா, இல்லையேல் சந்திரிகா அம்மையார் கூறுகின்ற விடயங்களைப் போல் யாராருக்கு எந்த அமைச்சுக்களை பிரித்துக் கொடுப்பதன் ஊடாக சுமூகமாக நடந்து கொள்ள முடியும் என்பதை அவர்கள் தீர்மானித்துக் கொள்வாரா என்பது கேள்விக்குறியான விடயம்தான். இவை நிச்சயமாக ஒரு சுமூகமான முறையில் அணுகக்கூடிய ஒரு தலைவர்கள் என்ற அடிப்படையில் அதனை ராஜதந்திர முறையில் அணுகுவதன் ஊடாக இந்த அடிமட்ட தொண்டர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஆமாம், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சிலரை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது பலரை திருப்திப்படுத்துவதற்காக அமைச்சரவை அமைக்க முடியாத ஒரு நிலைமையும் காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால் மாதுலுவாவை சோபித்த தேரர் போன்றோர் மிக அவதானமாக கழுகு கண்களால் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சரவை எப்படி உருவாகப் போகிறது, தகுதியானவர்கள் உருவாக்கப்படுகின்றார்களா, சரியானவர்கள் உள்வாங்கப்படுகின்றார்களா என்றெல்லாம் மிக அவதானத்தோடு கவனித்துக் கொண்டிருக்கிறார். பிழையான விஷயங்கள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் முதலில் விமர்சிக்கின்றவரும் முதலில் அதற்கு எதிராக கொடி தூக்கப் போகின்றவரும் வந்து இந்த ஐக்கிய தேசிய முன்னணிக்கு ஆதரவாக செயற்பட்ட மாதுளுவாவை சோபித்த தேரராகத்தான் இருக்கும். எனவே மிக அவதானத்தோடு செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இதே வேளையில் மதன், இப்போது இரண்டு பிரதான கட்சிகளும் தேசிய அரசாங்கத்துக்குள் ஒன்றிணைகின்றன. ஆக எதிர்கட்சியாக வர வேண்டியது அப்படி என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான வேண்டுகோளையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்திருக்கிறது. எதிர்கட்சி ஆசனம் தமக்கு தேவை என்று. இந்த நிலையில் ஒரு குழப்ப நிலை என்னென்றால் வாசுதேவ நாணயக்கார ஒரு கருத்தினை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தாம் உள்ளிட்ட, அதாவது தான் உள்ளிட்ட 65 பேர் கொண்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் தற்போது இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்களாம். மஹிந்த ராஜபக்சேனுடைய தலைமையில் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமரப்போவதாக ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது பற்றி நாடாளுமன்றம் கூடியவுடன் சபாநாயகரிடம் வேண்டுகோள் முன்வைக்கப்படும் என்றும் நேற்று தினத்தில் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறதாக. இது என்ன சிக்கலை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் மதன்?
ஏற்கனவே இந்த தேர்தல் முறைமைக்கு முன் வாசுதேவ நாணயக்கார மற்றும் விமல் வீரசிங்க போன்றவர்கள் 113 ஆசனங்கள் என்று அடித்து கூறி அடிபட்டு மூக்குடைப்பட்டு இன்று செல்லா காசாக இருக்கின்றவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த நிலையில் இவர்கள் கூறுவதால் தங்களுக்கு பின்னால் 65 பேர் இருக்கின்றார்கள் என்று கூறிக்கொள்வது ஒரு மடத்தனமான சிறுபிள்ளைத்தனமான பேச்சு பாகத்தான் பார்க்க முடிகிறது. தவிர இவர்களுக்கு அதை மக்களை ஏமாற்றலாம் என்று மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டு மக்களை குழப்புகின்ற நிலைமைக்கு இவர்கள் வருவார்கள் என்றால் அது அவர்களுடைய அரசியல் சிறுபிள்ளைத்தனமாகவே அதை பார்க்க வேண்டும். ஆனால் இவர்கள் கூறுவது போல் தங்களுக்கு பின்னால் ஒருவர் இருக்கின்றார்கள் என்றால் அதனை முறியடித்து அமைச்சு பதவிகளை வழங்குவதன் ஊடாக ராஜதந்திர முறையிலே அணுகி அவர்களை தங்கள் பக்கம் எடுப்பதற்கான சாணக்கிய அரசியலை மேற்கொள்ளக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் சந்திரிகா அம்மையார்களும் முதன்மையானவர்கள் என்பதை வாசுதேவ நாணயக்காரர்களும் நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றார். ஏற்கனவே வாசுதேவ நாணயக்காரர்கள் கூறுகின்றதை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்பவர் ஒரு ராஜதந்திர ஒரு அணுகுமுறை அரசியல்வாதி என்பதற்கு அப்பால் ஒரு சாணக்கிய அரசியல்வாதி என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். பிரித்தாளுகின்ற தந்திரத்தினை நன்கு செய்யக்கூடியவர்களில் ரணில் விக்ரமசிங்கே முதன்மையானவர் என்று வாசுதேவ நாணயக்காரர்கள் கூறியிருக்கின்றார். ஆக அவருக்கு தெரியும் யாரை என்ன பதவிகளை கொடுப்பதன் ஊடாக தன் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும் என்பது இவருக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கின்றது.
இதுக்கு சரியான மதன், இதுக்கு சரியான சான்று என்னவென்றால், சரியான ஆதாரம் என்னவென்றால், நிமால் சிறிபால சில்வாவை தான் முதலில் பொது வேட்பாளராக களமிறக்க கேட்டார்களாம்.
குறிப்பாக நீங்கள் பார்த்து
அது பிழைக்க, அதுக்கு பிறகு பிழைத்தாலும் கூட மீண்டும் சரியான ஒரு பாதையிலே சென்று மைத்ரிபால சிறிசேன அவர்களை வெளியில் எடுத்து பொது வேட்பாளராக களமிறக்கிறார்கள். அதில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சந்திரிகா குமாரதுங்க அவர்களுக்கும் மிக முக்கிய பங்கு இருக்கிறதாக இது கூட மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இல்லையா மதன்?
அதான் நிச்சயமாக அவர்கள் இதனை தெளிவாக தெளிவாக இவ்வாறு அணுக வேண்டும் என்று தெரியும். வந்து இவர்கள் 65 பேர் இருப்பது என்பது மஹிந்த ராஜபக்சே இன்னும் முயல் கொம்பாக ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். தான் இன்னும் தனக்கு பின்னால் ஆதரவு இருக்கும் என்றது வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்தவரையிலே 106 ஆசனங்கள் அவர்களுக்கு தாராளமாக இருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரசினுடைய ஒரு ஆசனத்தையும் சேர்த்தால் 107 ஆசனங்கள் என்பது அவருக்கு தாராளமாக இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் 6 பேரை வாங்குவது என்பது அது சாதாரண விஷயம். நினைத்தால் தேசிய அரசாங்கத்துடன் ஒத்து வராமல் இருந்தால் தனித்து ஆட்சியை அமைக்கக்கூடிய அதிகாரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் எதிர்கட்சியாக இருக்க போகின்றோம் என்று அடம்பிடிப்பது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக இருக்க போவதில்லை. நினைத்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இவர்களுடன் இணைந்து கொள்ளலாம். ஆனால் தேசிய அரசாங்கத்துக்குள் ஒத்து வர வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. நீண்ட நாளுக்கு அடிப்படையின் பின்னர், நீண்ட காலத்துக்கு பின்னர் இந்த தேசிய அரசாங்கத்துக்குள் நுழைவதற்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மத்திய குழு இந்த தீர்மானத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆக மத்திய குழுக்கு செயற்படாத பட்சத்தில் அந்த கட்சி உறுப்புரிமையை அவர்கள் இழக்க நேரிடும் என்று எஸ்.பி. திசாநாயக்கவே சொல்லி இருக்கின்றார். ஆக மத்திய குழுவுக்கு செயற்பட வேண்டிய கடப்பாடு இவர்களுக்கு இருக்கின்றது. இல்லையேல் இவர்கள் கட்சி உறுப்புரிமை இழந்து தனித்து செயற்படக்கூடிய ஒரு நிலைமை இவர்களுக்கு ஏற்படும். அந்த நிலையில் இவர்கள் எவ்வாறு எதிர்கட்சியாக செயற்பட போகின்றார்கள் என்பது, எந்த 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 கட்சியின் கீழ் இவர்கள் எதிர்கட்சியாக செயற்பட போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆக அவர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது 16 உறுப்பினர்களை கொண்டு தனித்து களமிறங்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே அவர்களுக்கான அதிகாரங்கள் பலமாகவே இருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே தேசிய அரசாங்கத்தில் இணைகின்ற ஒரு நிலைப்பாடு இவர்களுக்கு இருக்க போவதில்லை. ஆக அவர்கள் எப்பொழுதுமே தாங்கள் நடுநிலை வகிப்பவர்களாக இருக்க வேண்டும். இதுவரை காலமும் எந்த அமைச்சு பதவிக்கும் அடிமைப்படாத ஒரு கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக அவர்களை அமைச்சு பதவிகள் கொடுப்பதன் ஊடாக வாங்கிவிட முடியும் என்று ரணில் சந்திரிகாவினால் கூட அது முடியாத காரியமாகவே இருக்க போகின்றது. ஆக அவர்களுடைய அந்த சாணக்கிய அரசியல் என்பது தனித்து நின்று தனிக்களமாக போட்டியிட்டு தனித்து நின்று செயற்படுவதுதான் அவர்களுடைய பலமாக கருதுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இந்த நிலைமை சில வேளை மாறக்கூடும், மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. இங்குதான் ரணில் விக்ரமசிங்கே இன்னொரு ராஜதந்திரத்தை அணுகவிருக்கின்றார். சபாநாயகர் பதவியை யாருக்கு வழங்குவது என்பது, ஒருவேளை கரு ஜெயசூரியவுக்கு அவர் தேசிய பட்டியல் உள்வாங்கப்பட்டு அவரினை ஒருவேளை சபாநாயகராக ஆக்கலாம் என்ற கருத்து நிகழ்கின்ற அதே வேளை சம்பந்தனையா அவர்களையும் சபாநாயகர் ஆக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிகழ்கின்றது. ஆக இதில் இரண்டில் ஒன்று நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. அவ்வாறு நிகழுமானால் வாசுதேவ நாணயக்காரர்கள் கூறுவது போல் தாங்கள் எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் என்று நினைத்தால் இந்த 65 உறுப்பினர்கள் என்பது எந்த பக்கத்தில் இருந்து வரப்போகின்றார் என்பதை அவரேதான் திட்டமிட்டு செயற்பட வேண்டுமே தவிர ஏனையவர்கள் நிச்சயமாக தேசிய அரசாங்கத்துக்குள் நுழைகின்ற ஒரு சந்தர்ப்பமே அதிகமாக காணப்படுகின்றது. நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும்.
நிச்சயமாக, ஏனென்றால் அதிக பலத்தோடு இப்போது இருக்கின்றார் மைத்ரிபால சிறிசேன. நாட்டுக்குள் மட்டுமல்ல கட்சிக்குள்ளும் அதிக பலத்தோடு இருக்கின்றார். தன்னுடைய குழுவை உருவாக்கி இருக்கிறார். எனவே தங்களுடைய கட்சி சார்பாகவே ஒரு எதிர்க்கட்சியை அனுமதிப்பாரா என்பது கேள்விக்குரிய விடயம் தான் நீங்கள் சொல்வது போன்று. இந்த இடத்தில் மதன், இந்த சாணக்கிய அரசியலை பயன்படுத்தி எதிர்க்கட்சியாக இருந்து எப்போதும் எதிர்த்தே நிற்க வேண்டும், எதிர்ப்பு அரசியலையே நடத்த வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு நினைப்பதால் யாருக்கு நன்மை இருக்கிறது? தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கு வேண்டுமென்றால் அது நன்மையாக இருக்கலாம், அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெறலாம். ஆனால் இப்போதாவது மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு வெற்றி பெற்றிருக்கின்றவர்கள் அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கான சேவையை செய்வதுதானே பொருத்தமானதாக இருக்கும். எத்தனை காலத்துக்கு எதிர்த்து குரல் கொடுத்து எதிர்த்து குரல் கொடுத்து பெரும்பான்மை கட்சிகளிடமிருந்து வாங்கி பெற வேண்டும் வாங்கி பெற வேண்டும் என்ற நிலையில் இருக்க வேண்டும். ஏன் தாமாக அமைச்சராக வந்து தாமே ஏன் முன் வந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாது தமிழ் தேசிய கூட்டமைப்பினால்?
இதில் ரெண்டு விடயங்களை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். ஒன்று, இணக்க அரசியல் என்பதை டக்ளஸ் சிவானந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த 6 பாராளுமன்ற தேர்தல்களும் அவர்கள் தெளிவாக வந்து அந்த இணக்க அரசியல் ஊடாக தான் சேர்த்து வைத்திருக்கின்ற மக்கள் செல்வாக்கினையும் அவர்களால் செய்ய முடியாத பலவற்றையும் அவர் உணர்ந்திருக்கின்றது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம், எதிர்ப்பு அரசியல் ஒன்றை காட்டி வந்திருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த எதிர்ப்பு அரசியலின் ஊடாக எந்த விதமான அமைச்சு பதவிகளையும் பெறாமல் இருந்தும் கூட மக்கள் அவர்களுக்கான அங்கீகாரத்தினை வழங்கி பெருவாரியான வெற்றி பெற வைத்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களுடைய எதிர்ப்பு அரசியலுக்கு மக்கள் மத்தியிலே அந்த செல்வாக்கு இருக்கின்றது என்பது இரண்டாவது பக்க காரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையினால் எதிர்ப்பு அரசியல் என்பது ஒரு வகையில் அவர்களை அரசாங்கத்துக்கும் ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலையினை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான். அமைச்சு பதவிகளை வாங்கி கொண்டால் நாங்கள் இதனை அங்கீகரிக்கின்றோம் என்ற ஒரு தன்மை இருக்கும். ஆக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து அது முரண்படுவதாக காணப்படுகின்றது. ஏனெனில் அவர்களுடைய அந்த சமஷ்டி கோரிக்கை என்பது அது ஒற்றையாட்சியினை இவர்கள் அங்கீகரிப்பது போல் மாறிவிடுகின்ற ஒன்றாக மாறப்போகின்றது. ஆகையினால் இவர்கள் அமைச்சு பதவிகளுக்குள் உள்வாங்கி அந்த சுகபோகங்களை மாத்திரம் பெற்றுக்கொள்வதன் ஊடாக மக்களுக்கு எதனையும் செய்துவிட முடியாது என்ற ஒரு கருத்து கோட்பாட்டிலே அவர்கள் செயற்பட போகின்றார்கள். இதுதான் அவர்கள் காலங்காலமாக செய்து வருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கூறுவது போல் அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொள்வதனூடாக மக்களுக்கு சேவை செய்ய முடியும் என்பதும் ஒரு பக்கம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனாலும் அவர்கள் எதிர்ப்பு அரசியல் செய்வதன் ஊடாக அமைச்சர்களாக இருப்பவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து தங்கள் மக்களுக்கு சேவை செய்விக்க வைக்க முடியும் என்ற ஒரு நிலைமையும் அவர்களுக்கு இருக்கின்றது. அதற்கான அங்கீகாரத்தினையும் மக்கள் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகையினால் அவர்கள் ஒருவேளை இந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு எதிர்ப்பு அரசியலை நடத்துகின்றவர்களாக மாறுகின்ற பட்சத்தில் இந்த நல்லாட்சிக்கான அரசாங்கத்துக்கு அவர்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு சக்தியாக, பேரம் பேசுகின்ற ஒரு சக்தியாக மாற்றமடைவார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அதுதான் ஒரு மக்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுடைய தேவையாகவும் இருக்க போகின்றது என்பதையும் நாங்கள் கவனிக்க வேண்டும்.
ஏனென்றால் மக்களுக்கான அபிவிருத்தி பணிகளையாவது அந்த இன பிரச்சனைக்கான தீர்வு, இந்த சமஷ்டி என்ற அவற்றையெல்லாம் நாங்கள் ஒருபுறம் வைத்துக் கொண்டு இந்த அபிவிருத்தி என்ற ஒரு பக்கத்தில் முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் மேற்கொள்கின்ற அபிவிருத்தியை போன்று தமிழ் மக்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும், தங்களுடைய பிரதேசங்களும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று. ஏனென்றால் உண்மையில் அந்த இணக்க அரசியல் மூலமாக முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் பல அபிவிருத்திகளை தங்கள் சார்ந்தவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தமிழ் மக்களுடைய பிரதான பிரதிநிதியாக கருதப்படக்கூடிய தரப்பு எதிர்ப்பு அரசியல் எதிர்ப்பு அரசியல் என்று செய்கின்ற காரணத்தினால் எப்போதும் இந்த இனப்பிரச்சனை சம்பந்தமான குரல் எழுப்புவதும் அதற்கான எதிர்ப்பை காட்டுவதும் அது தவிர சமஷ்டியை கூறுவதுமாகத்தான் இருக்கிறதே தவிர அபிவிருத்தி என்ற ஒன்று மக்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அங்குதான் பிரச்சனை இருக்கிறது மக்களுடைய.
ஆனால் இந்த இடத்துல என்னவா இன்னொரு இடத்தில் நாங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் கூறுவது போல் அமைச்சு பதவிகளை பெற்றுவிட்டால் மட்டும் எல்லா உதவிகளையும் செய்துவிட முடியும் என்று கூற முடியாது. இதுக்கு நல்ல உதாரணம் தான் முதலமைச்சராக பெருவாரியாக 6/5 பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றும் கூட முதலமைச்சராக இருந்தும் கொண்டு அவருக்கு சில அபிவிருத்திகளை அங்கு செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. இதன் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி பரிமாற்றலில் இடம்பெறுகின்ற முடக்க நிலை. ஆக இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆனால் அது எதிர்ப்பு மஹிந்த ராஜபக்சவுக்கும் அதே வேளையிலே விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் இணக்கப்பாடு இல்லாத ஒரு காலகட்டத்தில் தானே அப்படி ஒரு சிக்கல் இருந்தது.
பதவி இருந்தால் மாத்திரம் இல்லை, அந்த நிலைமை மத்திய அரசாங்கத்துக்குள் இருக்கின்றது. அதாவது பதவி இருந்தால் மாத்திரம் அங்கு நல்ல ஒரு நிலைமைக்குள் உருவாக்க முடியும் என்று இல்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நினைப்பது போல் உதாரணத்துக்கு அங்கு ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் என்று வையுங்கள், மீள்குடியேற்றம் தொடர்பான ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் என்று வையுங்கள். அவருக்கு இவர்களிடம் அழுத்தம் கொடுக்க முடியும், எங்கள் பகுதிக்கு நீங்கள் இந்த உதவிகளை செய்யுங்கள் என்பதை அழுத்தம் கொடுப்பதன் ஊடாக அவர்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பேரம் பேசுகின்ற சக்தி இவர்களுக்கு இப்ப வலுவடைந்திருக்கின்றது. அந்த சக்தியினை சரியான முறையில் பயன்படுத்துவதன் ஊடாக தங்கள் பிரதேசத்துக்கு தாங்கள் அமைச்சர்களாக இருந்து செய்ய முடியாத பலவற்றை அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். குறிப்பாக நீங்கள் கூறுவது போல் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு அமைச்சு பதவியினை கொடுத்து அந்த அமைச்சு பதவியின் ஊடாக தங்கள் பிரதேசத்துக்கு மாத்திரம் அவர்கள் உதவி செய்பவர்களாக மாற்றம் அடைய முடியாது. அவர்கள் பரந்துபட்ட சிந்தனையிலே அனைத்து தரப்பினரையும் சேர்ந்து இயங்க வேண்டிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் எதிர்ப்பு அரசியல் ஒன்றை மேற்கொள்வதன் ஊடாக தங்கள் பிரதேசங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து செய்விக்கின்ற உதவிகளை பங்கீட்டு ரீதியாக பெற்றுக் கொள்ளுகின்ற அந்த பேரம் பேசலை தெளிவாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அவர்கள் அமைச்சு பதவி எடுத்தாலும் அவர்களுடைய கட்சி கொள்கைக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எவ்வாறு அதுக்கு சமாளிக்க போகின்றார்கள் என்ற ஒரு பக்கம் இருக்கின்ற வேளை, தங்களுக்குள் ஏற்பட போகின்ற பிணக்குகளை எவ்வாறு தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதும் இன்னொரு பக்கம் இருக்கும். யாருக்கு அமைச்சு கொடுப்பது என்ற ஒரு பிரச்சனை அவர்களுக்குள் உருவாகும். ஆக அதை விடுத்து ஒரு எதிர்ப்பு அரசியலில் ஒருமித்த குரலாக அவர்கள் செயற்படுவார்களே ஆனால் அது அவர்களுடைய சாணக்கிய அரசியலாக நாங்கள் கருதலாம்.
மதன், பேரம் பேசும் சக்தியாக இருப்பதாக சொல்கிறீர்கள். இப்போது பேரம் பேசும் சக்தியாக இல்லை தானே? தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் கருத முடியாது. ஏனென்றால் அந்த அந்த தரப்பு இல்லாமலேயே ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமையில் ஐக்கிய தேசிய முன்னணி இருக்கிறது. ஆக இப்போது பேரம் பேசும் சக்தியாக எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பை கருத முடியும்?
நிச்சயமாக நீங்கள் கூறுவது சரி. அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு அந்த சக்தி தேவையில்லை. ஆனால் 20ஆம் திருத்தச் சட்டமோ இல்லையே இன்னொரு திருத்தச் சட்டமோ வருகின்ற பொழுது அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க வேண்டிய ஒரு சக்தி என்பது தேவை. அது இவர்களிடம் இருக்கின்றது. அந்த 16 வாக்குகள் என்பது அரசாங்கத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நிலைமை ஏற்படுத்தக்கூடும். ஆக அவர்களுக்கு இன்னமும் அந்த சக்தி இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கூறுவது போல் பெருவாரியான ஆட்சி அமைப்பதற்கான சக்தியாக அவர்கள் மாற்றமடைய மாட்டார்கள். அதுக்குரிய தேவையும் தற்போதைய அரசாங்கத்துக்கு இல்லை என்பதும் உண்மை. இந்த மாதிரியான விடயங்களில் வாக்கெடுப்புகள், சட்ட மூலங்கள் அமலாக்கலான விடயங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவு என்பதும் அவர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்ற ஒன்றாக மாற்றமடையும் நாடாளுமன்றத்துக்குள்.
ஆமா, நாங்கள் இப்போது மலையக அரசியல் பற்றி இறுதியாக பேசிவிட்டு நாங்கள் இந்த பகுதிக்கு இன்று நிறைவு செய்யலாம். இந்த பகுதியை நிறைவு செய்யலாம். அந்த வகையில் தேர்தலின் போது எதிர்த்து போட்டியிட்டவர்கள் என்ற அடிப்படையில் இருந்த பலர் இப்போது ஒன்றாக இணைய வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. எப்படி என்றால் ஐக்கிய தேசிய முன்னணி சார்பாக யானை சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் மலையகத்திலே மிக பெரிய அளவிலே தொண்டமானை, ஆறுமுகம் தொண்டமானை எதிர்த்து நின்றவர்கள் என்றெல்லாம் இருக்கின்றார்கள். ஆக இப்போது அவர்களும் அமைச்சர்களாக வர இருக்கின்றார்கள். திகாம்பரம் போன்றோர், ராதாகிருஷ்ணன் போன்றோர்களும் அமைச்சர்களாக வர இருக்கிறார்கள். தேசிய அரசாங்கத்தில் ஆறுமுகம் தொண்டமானும் இணைந்து கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கின்றார். அவரும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். ஆக இப்போது அவரும் அமைச்சராக மாறியிருக்கின்றார். ஆக இப்போது எப்படி ஒரு தன்மை உருவாக போகிறது மலையக அரசியலை பொறுத்தவரையில்? திகாம்பரம் அவர்களும் அமைச்சர், இதே வேளையில் ஆறுமுகம் தொண்டமானவர்களும் அமைச்சர், எல்லோரும் அமைச்சர்.
அமைச்சர் என்பது ஆறுமுகம் தொண்டமானுக்கு கொடுப்பதா இல்லையா என்பது இன்னும் தீர்மானிக்கவில்லை. ஆனால் அவர்களாக முண்டி அடித்துக் கொண்டு முட்டி மோதிக்கொண்டு முதல்லே போய் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து தங்களுடைய ஆதரவினை தாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம், தாங்கள் பெருவாரியாக வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்ற ஒரு மாயையினை ஜனாதிபதி அவர்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்களே தவிர அவருக்கு அமைச்சு பதவி கொடுப்பதாக இன்னமும் இவர்கள் உறுதி செய்யவில்லை. அது ரணில் விக்ரமசிங்கனுடைய கையிலே இருக்கின்றது. அமைச்சு பதவியை யாருக்கு வழங்குவது வழங்கவில்லை என்பது. ஆறுமுகம் தொண்டமான் அவர்கள் சொல்லுவது போல் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்பது இன்று ஒரு தூக்கி அறியப்பட்ட ஒரு சக்தியாக அங்கு மாற்றம் அடைந்திருக்கின்றது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக குறிப்பாக ஆறுமுகன் தொண்டமானை விட திகாம்பரம் அவர்கள் அதிகமான விருப்பு வாக்குகளை அங்கு பெற்றிருக்கின்றார்கள். திலகர் அவர்கள் அவரை விட அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கின்றனர். முதல் முதலாக போட்டியிட்ட திலகர் அவர்கள் ஆறுமுகம் தொண்டமானை விட அதிகமாக விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆக இத்தனை வருடம் ஆட்சி செய்து அமைச்சராக இருந்து மக்கள் மனதை வெல்ல முடியாத ஒரு தலைவராகவே ஆறுமுகம் தொண்டமான் இப்பொழுது பார்க்கப்படுகின்றார். ஆக இவை அனைத்துமே கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. எனவே அமைச்சு பதவிகளை யாராருக்கு பிரித்துக் கொடு, நீங்கள் வெற்றி பெருவாரியாக வெற்றி பெற்றீர்கள் என்பதற்காக உங்களுக்கு அமைச்சு பதவி கொடுப்பதாக யாருமே உறுதியளிக்கவில்லை. ஆனால் நல்லெண்ண அடிப்படையில் சில வேளை அவர்களுக்கான அமைச்சு பதவிகள் வழங்கப்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. அதனை அவர் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார் என்பதை பொறுத்து அது மாற்றமடையலாம். ஆனால் மலையக அரசியலை பொறுத்தவரையிலே ஒரு மாற்றத்தினை மக்கள் விரும்பி இருக்கின்றார்கள். அந்த மாற்றத்துக்கு மனம் சாய்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது என்பதையும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் நன்குணர வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் இங்கு இருக்கின்றதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
ஆமா, நிச்சயமாக. ஏனென்றால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்ப்போடு காத்திருப்பவர்களை எவ்வாறு அமைச்சு பதவிகளூடாக திருப்திப்படுத்துவது என்ற சிந்தனை தான் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கும். அதையும் தாண்டி தொண்டமானை ஒரு அமைச்சராக மாற்ற அதிரடியாக ஒரு முடிவெடுக்க மாட்டார். நீங்கள் சொல்வது போன்று அது இழுபறியான சிக்கல் நிலையாகத்தான் இருக்கும். ஆனால் ஆதரவு தெரிவிப்பதாக முன் வந்திருக்கின்றார் தொண்டமான். நன்றி மதன், இன்றைய தினத்தில் காலை வழி இணைந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
நேரம் 8:04.